இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஊழல் அதிகாரம் பற்றிய ஒரு நல்ல ஒரு அரசியல் படம் பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பேச போகிறோம். segar kammula இயக்கத்தில் வந்த kuberaa என்ற படம் பற்றி தான் பேச போகிறோம். இந்த படத்தில் தனுஷ் வந்து ஒரு பிச்சைக்காரனாக நடிச்சிருப்பாரு. திருப்பதி கோயிலுக்கு முன்னுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கும்பலில் தேவாங்கின்ற பேரில் தனுஷ் வந்து இந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த சிபிஐ ஆஃபீஸரை அந்த கவர்மெண்ட்டே ஜெயிலில் போட்டு அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய குடும்ப நிலையை யோசித்து வில்லனுக்காக பேரம் பேசி வில்லன் அடியாளாக பேரம் பேசி வந்தவர் தான் நம்ம nagaarjuna. அதோட DSP இசையில் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த poiva poiva பாடல் கூட அதில் கேட்கல நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் அந்த பாடலை வந்து வைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் படம் பார்த்த பிறகு தெரியும் ஏன் அந்த பாடல் வந்து போகுது அப்படின்னு. இவ்வளோ பெரிய ஸ்டார், இவ்வளோ பெரிய நடிகர் தனுஷ் இவ்வளோ இறங்கி நடிச்சிருக்காரு. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். நீங்களும் படத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். இந்த படத்துக்கு நான் ரேட்டிங் கொடுக்குறேன் 5க்கு 4.5. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ரேட்டிங் கொடுங்க கீழே கமெண்ட் செக்ஷனில்.